எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Anbarasi. நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பிசிஓடி இந்த குழந்தையின்மைக்கான ப்ராப்ளம்ஸ் பற்றி பார்த்தோம். ஸோ இந்த பிசிஓடினால் மட்டும்தான் குழந்தையின்மை இப்போ பெரிய விஷயமா இருக்கான்னு கேட்டால் இல்லை. இது வந்து ஒன் ஆஃப் the reason. இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபெலோப்பியன் டியூப் பிளாக்கேஜ், நம்ம வந்து டியூபல் பிளாக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ஓவரிஸ்க்கும் யுட்ரஸ்க்கும் கனெக்ஷன் வந்து அந்த டியூப் தான். ஸோ இந்த டியூப்பில் ஏதாவது ஒரு அடைப்பு இருந்துச்சுன்னா அதுவும் வந்து உங்களுக்கு இன்ஃபர்டிலிட்டிக்கு ஒரு காஸ். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தைராய்டு ப்ராப்ளம். நம்ம ஆல்ரெடி நம்ம தைராய்டு பற்றி நிறைய பார்த்துருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளைப்படுதல், லுக்கோரியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வெள்ளைப்படுதல் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மென்சஸ் மாதிரியே சில பேருக்கு வந்து ரொம்ப அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஸோ ஹோமியோபதியில் இதுக்கான நல்ல மெடிசன்ஸ் இருக்குது. வெள்ளைப்படுதலே பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. சில பேர்த்துக்கு வந்துட்டு திக் டிஸ்சார்ஜாக இருக்கும், சில பேருக்கு வாட்ரியாக இருக்கும், சில பேருக்கு ஸ்மெல் வரும், சில பேருக்கு ஸ்மெல் வராமலும் இருக்கலாம். ஸோ ஆக்சுவலாக வந்து ஃபிசியாலஜிக்கல் லுக்கோரியா அப்படின்றது என்னென்னா மாதவிடாய்க்கு மூணு நாள் முன்னாடி அண்ட் மூணு நாள் அப்புறம் இந்த இந்த டைமில் இருக்கக்கூடிய வெள்ளைப்படுதல் வந்து நார்மல். இது வந்து பயந்துக்க வேண்டாம். ஆனால் சில பேருக்கு ஃபஸ்ட்லேருந்தே இருக்குது, மென்சஸ்க்கு முன்னாடியும் இருக்குது பத்து நாள், அதுக்கப்புறமும் பத்து நாள் இருக்குது, அண்ட் ஸ்மெல் வருது, இச்சிங் இருக்குது அப்படின்னா இது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி தான் டிசீஸ்டு லுக்கோரியா. ஸோ இந்த கண்டிஷனுக்கு தான் நீங்கள் மருத்துவ மருந்து வந்து எடுத்துக்கணும். சில பேர் மூணு நாளைக்கு முன்னாடி வருது மேடம்னா அது ஒரு பெரிய விஷயமா நம்ம நினைக்க வேண்டாம், அதுக்கு மருந்தும் தேவையில்லை. சரி, இப்போ வந்து இந்த வெள்ளைப்படுதலை எப்படி குணப்படுத்தலாம்? இதுக்கான பெஸ்ட்டு மெடிசன் என்னென்னு கேட்டிங்கன்னா brinjal and ladies finger. So நிறைய வந்து இந்த கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா அந்த வளவளப்பு தன்மை இருக்கும். அதே மாதிரி இந்த லேடிஸ் ஃபிங்கர் வெண்டைக்காலையுமே இருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஹோமியோபதியோட கான்செப்டே வந்து லைக் க்யூர்ஸ் லைக், ஒரே மாதிரி சிம்டம்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டிசீஸ் வந்து க்யூர் ஆகும். ஸோ இந்த லுக்கோரியாவும் அதே மாதிரி தான் வளவளப்பான்னு இருக்கும் இல்லையா? ஸோ இந்த பெண்கள் வந்து அதிகமான காய்கறிகளில் வெண்டைக்காவும் கத்திரிக்காயும் நீங்கள் எடுத்துக்கணும், சரிங்களா? இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இன்னர் வேரை நீங்கள் ரொம்ப க்ளீனாக அண்ட் நீட்டாக வச்சுக்கணும், ஹைஜீனிக்காக வச்சுக்கணும். நிறைய பேர் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாவும் சரி, பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் வேலை வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப செல்லமாக வேறு வளர்த்துறீங்க. அவங்க அவங்களோட இன்னர் வேறு அவங்க தான் துவைக்கணும். நீங்கள் மிஷினில் போடுறதுனால it is not rubbed properly இல்லையா? ஸோ அங்கே இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி சன்லைட்டில் ட்ரை பண்ணணும். உங்களோட இன்னர்ஸ் எல்லாமே சன்லைட்டில் ட்ரை பண்ணாதான் அங்கே இருக்கிற மைக்ரோப்ஸ் எல்லாமே டெஸ்ட்ராய் ஆகும். அதனால் இதெல்லாம் நீங்கள் ப்ரிகாஷனரியாக எடுத்துக்கணும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சென்சிட்டிவ் ஏரியாவாக இருக்கிறதுனால ஒவ்வொரு தடவை நீங்கள் யூரினேட் பண்ணும்போது you should wash properly. இந்த ஹைஜீனிக் மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக லுக்கோரியா வந்து ஸ்டாப் பண்ணலாம். வெஜிடபிள்ஸும் நீங்கள் எடுத்துக்கோங்க, மெடிசன்ஸும் நீங்கள் ஹோமியோபதியில் ரொம்ப நல்ல மெடிசன்ஸ்லாம் இருக்குது. ஹோமியோபதி மெடிசன்ஸு சில பேருக்கு வந்து ஒயிட் ஆஃப் அன் எக் மாதிரி இருக்கும், அல்லது எல்லோவாக இருக்கலாம், க்ரீனிஷாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு உடம்பு வாகுக்கு ஏற்ற மாதிரி, வாதம் பித்தம் கபம், ஒரு உடம்பு என்ன மாதிரி இருக்கோ அந்த கலர் வந்து உங்களுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜில் வந்து உங்களுக்கு தெரிய வரும். சரிங்களா? ஸோ இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து இருக்கிறதுலையே ரொம்ப மோசமான ஒரு என்ன சொல்கிறது எதிரியாக இருக்கலாம். எதுக்குன்னா உங்கள் இன்ஃபர்டிலிட்டிக்கு. பிசிஓடி கூட ஒரு கட்டத்தில் நம்ம மெடிசன்ஸ் கொடுத்து இன்டர்னலாக நம்ம க்யூர் பண்ணிடலாம். பட் இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளக்கு மாதிரி ஃபார்ம் ஆகிடும். ஸோ உங்களோட வெஜைனல் ட்ராக்ல வந்துட்டு ப்ளக்கு மாதிரி ஒயிட் கலர் மியூக்கஸ் அடைச்சிருச்சுன்னா ஸ்பெர்ம் எப்படி உள்ளே போகும்? ஸோ ஸ்பெர்மோட பெனிட்ரேஷன் பவர் வந்து கம்மியாயிடும். ஸோ ஒயிட் டிஸ்சார்ஜுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காஸ் ஃபார் இன்ஃபர்டிலிட்டி. நிறைய பேர் வந்து எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க, ஆனால் நான் இன்னும் கன்சீவ் ஆகலன்னுவாங்க. ஆனால் இதை வந்து அவங்களுக்கு ஹேபிட்டேட்டாக இருக்கும். அதாவது மென்சஸ் அட்டன் பண்ணதுலேருந்து ஒரு எயித்து ஸ்டாண்டர்ட் நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்தே அவங்க இது பழகிட்டதுனால இது ஒரு நோயாகவே அவங்களுக்கு தெரியாது, எப்போவுமே இருக்குல்ல அப்படின்னு நினச்சிப்பாங்க. பட் கூட இருக்கிற அம்மா வந்து இது கொஞ்சம் கவனமாக நீங்கள் பாருங்கள். உடம்ப உருக்குன்னு சொல்லுவாங்க. வெள்ளைப்படுதல் இருந்தால் உடம்புக்கு நல்லதில்லை, காலில் வெடிப்பு இருக்கும், உடம்பு பித்தம் ஜாஸ்தியாகும், இதெல்லாம் நம்ம பாட்டி சொல்லியிருப்பாங்க. அந்த வெள்ளைப்படுதலாக இருந்தால் உடம்பு வந்து ஒல்லியாயிடுவாங்க. ஸோ உடம்பு உருக்கிடும்னு சொல்லுவாங்க. ஸோ இது மட்டும் எப்போவுமே பெண்களுக்கு வந்து இருக்கக்கூடாது. இதில் மட்டும் கொஞ்சம் காஷியஸாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் it is good bye from doctor Anbarasi.